கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். முதிர் வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று தாவீது இங்கே ஆண்டவரிடத்தில் புலம்புகிற ஒரு வார்த்தை. அன்பானவர்களே, நம்ம ஏற்கனவே தனிமை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொலியை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். தனிமை பல விதமாக இருக்குது. வயதானவங்களுக்கு ஏற்படுகிற தனிமை, வாலிபர்களுக்கு ஏற்படுகிற தனிமை, சிறு பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற தனிமை, குழந்தைகளுக்கு ஏற்படுகிற தனிமை, இப்படி பல விதமாக இருக்குது. இன்றைக்கு நாம் வயதானவர்களுக்கு, முதிர் வயதுள்ளவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு தனிமை, என் முதிர் வயதில் என்னை தள்ளி விடாமலும், அதாவது பெற்றோர்களை வந்து நாம் என்ன பண்ணிடுறோம், தனிமைப்படுத்திடுறோம். எதுக்காக அப்படின்னா, சில நேரங்களில் நம்முடைய குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களில் அவங்களுடைய சஜஷனை கேட்குறதுக்கு நமக்கு வந்து பிடிக்கிறதில்ல. அவங்க வயசானவங்க நமக்கு ஒரு ஐடியா சொன்னாங்கன்னா நமக்கு அது பிடிக்காது. உடனே வந்து நம்முடைய மனைவியோ கணவனோ என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் அப்பா அம்மாவை பேசாமல் இருக்க சொல்லு, இந்த மாதிரி இருந்தால் வீட்டில் பிரச்சனை வரும். அப்போ ஏதாவது ஒரு சின்ன சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க வீட்டில் இருந்துட்டு நொய்யு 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 நொய்யுன்னு ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, சண்டைக்கு காரணமே அவங்களா தான் இருக்கிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. முடிவு பண்ணிவிட்டு அவங்கள கொண்டு போய் தனியாக எங்கேயோ ஒரு பக்கம் இல்லத்துலேயோ அல்லது தனியாக ஒரு இடத்துலையோ குடி வச்சு போட்டு இவங்க வந்துடுவாங்க. இப்போ அவங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப மனக்கசப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த பசங்களோ அல்லது பொண்ணோ அவங்கள போய் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றதுக்கு அவங்க தானே காரணமாக இருந்துட்டாங்க, சின்ன சின்ன சண்டை வர்றதுக்கு அவங்க காரணமாக இருந்துட்டாங்கல்ல. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள போய் பார்க்க மாட்டாங்க. இப்போ அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பையன் வருவானா, பொண்ணு வருவாளா, மருமகன் வருவானா, மருமக வருவாளா, பேர குழந்தைங்க வருமானு வாசலையே பார்த்துட்ருப்பாங்க. பொழுது போயிடும். சரி இன்னைக்கு வரலையாட்டு இருக்குதுன்னு சொல்லி அடுத்த நாள் இது அனுதினமும் இருக்கும். ஆனால் அவர்களுடைய புலம்பல் இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளும் அந்த அப்பா சொல்லுவார், நான் என்ன தான் இவனுக்கு பண்ணினேன், அவனை நல்லா படிக்கத்தானே வச்சேன், நல்லது ஒரு வேலைக்குத்தானே நான் அவனை ஆயத்தப்படுத்தினேன், என்னுடைய உழைப்பையெல்லாம் அவனுடைய முன்னேற்றத்துக்கு தானே போட்டேன், ஏன் என்னை வந்து அவன் இப்படி தனிமைப்படுத்திட்டான், இப்படி தனியாக வச்சுட்டான், ஏன் என்னை கவனிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு அப்பா புலம்புவார். அம்மா என்ன பண்ணுவாங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை பெற்றேன், என்னுடைய ரத்தத்தையெல்லாம் பாலாக்கி அவனுக்கு ஊட்டுனேனே, என்னுடைய மடியில் வச்சு தானே நான் அவனை தாளாட்டினேன், சீராட்டினேன், பாராட்டினேன், இப்படியெல்லாம் செஞ்சுமே அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு துரோகம் பண்ணிட்டானேன்னு சொல்லி அவனை குறித்து அனுதினமும் வேதனைப்பட்டுட்டே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அவர்கள் படுகிற வேதனையினால் அங்கே என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இழைச்சி போயிடுவாங்க, மனசில் சமாதானம் இருக்காது. அவங்க அனுதினமும் கண்ணீர் சிந்துகிறவர்களாகவே இருப்பாங்க, தினமும் அழுதுகிட்டு இருப்பாங்க. என் பையன் என்னை வந்து பார்க்கல, என் பொண்ணு என்னை வந்து பார்க்கல, என் மருமக வந்து பார்க்கலன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அழுது புலம்பி அந்த இடத்துல மனவேதனையோடு இருப்பாங்க. இந்த வேதனை, இந்த தனிமை வந்து ரொம்ப கொடுமையானது. நான் இவங்களுக்கு என்ன பண்ணினேன், என்ன காரணத்தினால இவங்க என்னை பார்க்கலங்கிற அந்த ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கொடுமையானது. அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிற போது கடவுள் அவங்கள பாதுகாத்துக்குவார். தாவீதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் சொல்கிறாரு, என் முதிர் வயதிலே, நான் வயசானதுக்கப்புறம் என்னை தள்ளி விட்டுறாதீங்க, இவன் வயசானவன் அப்படின்னு சொல்லி என்னை தள்ளிடாதீங்க, என் பெலன் ஒடுங்கும் போது என்னை கைவிட்டுறாதீங்க, என்னுடைய உழைப்பு, என்னுடைய ஓட்டம், என்னுடைய பலன் எல்லாமே எனக்குள்ள ஒடுங்கி போனதுக்கு பிறகு என்னை கைவிட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் எனக்கு தேவை. அப்போ ஒரு பெற்றோர்களுக்கு எப்போ தன்னுடைய பிள்ளைகளுடைய அரவணைப்பு தேவைன்னா, அவங்க வயசானதுக்கப்புறம், அவங்க முதிர் வயது அடைந்ததற்கு பிறகு, அவங்க பலனற்று போயிருக்கிறாங்க பார்த்தீங்களா, நடக்க முடியாமல், எந்திரிக்க முடியாமல், உட்கார முடியாமல், சாப்பிட முடியாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ தான் பிள்ளைகளோட அரவணைப்பு அவங்களுக்கு தேவை. தன் பிள்ளைகளோட அரவணைப்பு அப்பொழுது தான் அவர்களுக்கு தேவை. அப்போ வயசானவங்களுக்கு தான் பிள்ளைகளோட அரவணைப்பு வேணும். அந்த நேரத்தில் கைவிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கொடுமையானது. அந்த தனிமை ரொம்ப கொடுமையானது. அப்படி ஒருவேளை நம்முடைய பெற்றோர்களை நாம் வந்து தனிமைப்படுத்தி இருந்தாவோ அவர்களை கைவிட்டிருந்தாவோ கடவுள் நம்மக்கிட்ட கணக்கு கேட்பார். கவனமாக இருங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியிலே உங்களுடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுன்னு சொல்றார். அன்பானவர்களே, நம்முடைய வயது இந்த பூமியில நீண்ட நாள் நம்ம உயிரோட இருக்கணும்னா நம்முடைய பெற்றோர்களை நம்ம கவனிக்கிறவங்களா இருக்கணும். இல்லாட்டி அல்ப ஆயுசுல போயிடும், நமக்கு ஆயுசு குறைஞ்சு போயிடும்.
பெற்றோர்களுக்கு நம்ம நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். பெற்றோர்களுக்கு கடமையை செலுத்துகிறவர்களாக இருக்கணும். பெற்றோர்களை எப்பொழுதுமே நம்ம அரவணைக்கிறவர்களாக இருக்கணும். மறு நீ இதை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, ரொம்ப தூர தேசத்தில் இருக்கிறீங்க சம்பாதிக்கிறதுக்காக, பெற்றோர்கள் இங்கே இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் பெற்றோர்களை எப்படி நான் கவனிக்க முடியும் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். அந்த கேள்விக்கும் பதில் இருக்குது. நீங்கள் பக்கத்திலேயே இருந்து எல்லாம் செய்யணும்னு அவங்க நினைக்க போகிறதில்ல. அப்பா சாப்பிட்டீங்களா, அம்மா சாப்பிட்டீங்களா, அம்மா தூங்குனீங்களா, நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா, ஏதாவது வேணுமா, நான் உங்களுக்கு வாங்கி அனுப்பட்டுமா, இல்லை யாரையாவது கொண்டு உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க சொல்லட்டுமா, யாரையாவது சமைச்சு கொண்டு வந்து தர சொல்லட்டா, இப்படிப்பட்ட கரிசனமான கேள்விகள் வர்றப்பவே அவங்களுக்கு புது தெம்பு வந்துடும், பலன் வந்துடும். என் பையன் தினமும் என்ன கேட்பான், என் பொண்ணு தினமும் என்ன கேட்பான், என் மருமக நான் ஒரு வேளை சாப்பிடாம இருந்தால் போதும் உடனே ஃபோன் பண்ணிடுவா, மாமா சாப்பிட்டீங்களா மாமா, அத்தை சாப்பிட்டீங்களா அத்தை. என் மருமக எங்கே தான் போகிறான்னு தெரியல, ஏதாவது ஒன்றை கையில் வாங்கிட்டு வந்து அத்தை இந்தாங்க பழம் இருக்குது சாப்பிடுங்க, மாமா இந்தாங்க சிப்ஸ் இருக்குது சாப்பிடுங்கன்னு சொல்லி என் மருமக என்னை அப்படி கவனிச்சுக்குவான். இது அல்லவா சந்தோஷமான குடும்பம். இதைத்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ இது அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கலைன்னா அந்த தனிமை எவ்வளவு கொடுமையானதாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. பிரியமானவர்களே, முதிர் வயதில் நாம் அவர்களை விலக்கி விட்டாலோ, பலனற்று போயிருக்கிற சூழ்நிலையில் நாம் அவர்களை கைவிட்டு விட்டாலோ தேவனுக்கு நாம் பதில் சொல்லணும். நாம் அளக்கிற அளவின்படியே கர்த்தர் நமக்கு அளப்பார். தயவு செய்து உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய வீட்டில் பெற்றோர்கள் முதியவர்களாக இருப்பார்களே ஆனால் அவங்கள விலக்கி வச்சிடாதீங்க, அவங்கள கைவிட்டுறாதீங்க, அவர்களை அரவணைக்கிறவர்களாக இருங்க. ஏன்னா கடவுளுக்கு நாம் கணக்கு கொடுக்கணும். பிரியமானவர்களே, இது எச்சரிக்கையாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையின் அழுத்தத்தை நான் உங்ககிட்ட பதிவு செய்கிறேன். தயவு செய்து முதியவர்களை கைவிட்டு விடாதீர்கள், பலனற்று போயிருக்கிறவர்களை விலக்கி வைத்து விடாதீர்கள். கர்த்தர் கணக்கு கேட்பார். நீங்கள் அப்படி செய்வீங்களா? செய்யாதீங்க. ஒருவேளை அப்படி செஞ்சிருந்தாலும், உங்களுடைய பெற்றோர்கள் தூர தேசத்தில் இருந்தாலும் அவங்கள விசாரிங்க. என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன வந்துச்சு, எல்லாம் விசாரிங்க. அப்படி விசாரிக்கிற போது அந்த அந்த பெற்றோர்கள் புது பலன் அடைவார்கள். அன்பானவர்களே, கர்த்தரும் அதைத்தான் விரும்புகிறார். தன் பிள்ளைகள் பெற்றோர்களை மிக கவனமாக பார்த்திருக்கிறார்கள் என்று நம்முடைய ஆயுசு நாட்களையும் நீட்டி கொடுப்பார். நிச்சயமாகவே கர்த்தருடைய வார்த்தை, இந்த இம்மானுவேல் சொல்லுகிற வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது.
நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்றும் நான் விரும்புகிறேன், விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. முதிர் வயதில் இருக்கிற எங்களுடைய பெற்றோர்களை நாங்கள் தள்ளி வைத்து, பலனற்று போயிருக்கிற எங்கள் பெற்றோர்களை நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு, இந்த உலகத்திலே நாங்கள் மட்டும் சந்தோஷமாய் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நாங்கள் இல்லாமல் அவர்களையும் அரவணைத்து, பலனற்று போயிருக்கிற பெரியவர்களுக்கு உதவியாக, முதிர் வயதில் இருக்கிற பெற்றோர்களுக்கு அரவணைப்பாக நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. உங்களுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க தயவு பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.